அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக அமாவாசை நாளில் நம்ம காகத்துக்கு உணவு வைக்கிறது அப்படிங்கிறது இன்றைக்கும் நம்ம நிறைய பேர் கடைப்பிடிச்சிட்டு வர ஒரு விஷயந்தாங்க. குறிப்பிட்ட நிறைய பேர் தினமும் சாப்பாடு வைக்கிறது கூட நம்மளால் பார்க்க முடியும். அதிலும் நிறைய பேர் சனிக்கிழமை நாட்களில் வைப்பாங்க, விரதம் இருந்துட்டு வைப்பாங்க. இந்த காகத்துக்கு உணவு வைக்கிறதுல அப்படி என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம முன்னோரே வந்து இந்த காக வடிவில் அந்த உணவை எடுத்து சாப்பிட்டு நம்மை ஆசி வழங்கி போகிறாங்க அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அமாவாசை அன்னைக்கு நம்ம சமைக்கக்கூடிய உணவை படையல் வைத்து நம்ம முன்னோருக்கு கொடுப்பதாக நினைத்து தான் காகத்துக்கு வைத்து வரோம். அந்த வகையில் குறிப்பிட்டு நம்ம வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்டு விரதத்தை முடிக்கிறதும் இந்த காகத்துக்கு உணவு வச்ச பிறகு தான் விரதத்தையே முடிப்பாங்க. அப்படி காகங்கள் சாதத்தை எடுத்துக்கொண்டால் முன்னோர்கள் ஆசி கிடைக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய நம்பிக்கையாக இருந்து வருது. இந்த நாளில் குறிப்பாக நம்ம என்ன மாதிரியான உணவுகள்லாம் காகத்துக்கு வைக்கலாம், அதே போல் நம்ம என்ன நினச்சிட்டு வச்சா அது நிறைவேறும். குறிப்பிட்டு இந்த உணவை மட்டும் வைக்கவே வைக்காதீங்க காகத்துக்கு சாப்பாடு வைக்கும்போது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நாள் நம்மளால் முடிந்தாலும் நல்லபடியாக நிறைவாக அந்த காகத்துக்கு உணவு வைக்கணும். ஆனால் அரைகுறையாக தினந்தோறும் நம்ம வைக்கக்கூடாத உணவு, பழைய உணவு இவையெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் என்னெல்லாம் சொல்லப்படுது அப்படிங்கிற சுவாரஸ்யமான நிறைய தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் காகத்துக்கு தினமும் உணவு வைக்கிறீங்களா? அதே போல் என்ன மாதிரியான உணவு வைப்பீங்க? அதே போல் நீங்கள் இப்படி வைத்து வேண்டிக் கொண்டு உங்களுக்கு நடந்திருக்குதா? நம்மளுடைய நேயர்களே நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் சொல்லியிருக்காங்க. அதாவது தினம்தோறும் ஒரு காகம் மட்டும் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டே இருக்கும், நான் இந்த மாதிரியான உணவு வச்சுருப்பேன், சரியான குறிப்பிட்ட இந்த நேரத்தில் வந்து சத்தமிடும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதுபோல் உங்களுக்கும் அனுபவங்கள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. கமெண்ட் பாக்ஸில் சனி பகவானே போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குறிப்பிட்டு நாம் இந்த காகங்களுக்கு உணவு வைக்கிறதால அது ஒரு மிக பெரும் பரிகாரமாக பார்க்குறாங்க. அதனால் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் தீரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்ய வேண்டும் அப்படின்னு தெரியல, நான் என் வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என்னால் முன்னேற்றம் அடையவே முடியல அப்படின்லாம் நீங்கள் ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நன்மையே நடக்கும். சரி, அமாவாசை அன்னைக்கு நாம் இப்படி சமைக்கக்கூடிய உணவை படையல் வைத்து நம்ம முன்னோர்களுக்கு கொடுப்பதா நினைத்து காகத்துக்கு வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம். அந்த சாப்பாட்டில் கீரை, காய், கிழங்கு இந்த 3 உணவுப் பொருட்களுமே சமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ரொம்பவே முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைக்காய். நிறைய பேர் வாழைக்காய் சமைப்பாங்க. ஆனால் இந்த நாளில் ஏன் சமைக்கிறோம், இதை ஏன் நாம் வைக்கணும் அப்படின்னு தெரியாமல் வைப்பாங்க.
நம்ம முன்னோர்களுடைய அருளால் நம்மளுடைய குலமும் சந்ததிகளும் வாழையடி வாழையாக தழைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வாழைக்காயை தவறாமல் சமைக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். தை அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமாவாசை நாளில் பலரும் உணவு வைத்து அது சாப்பிட்ட பிறகு வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்டு விரதம் முடிப்பாங்க அப்படின்னு பார்த்தோம். அந்த வகையில் குறிப்பிட்டு ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை இந்த வழிபாடு காகத்துக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய வழிபாடு. மேலும் இந்த நாளில் குறிப்பிட்டு உணவளிப்பதன் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பித்ரு பூஜை செய்து காகத்துக்கு உணவு வைக்கும்போது நாம் குளிச்சு முடிச்சுட்டு வச்சு வழிபாடு செய்யணும். கண்டிப்பாக இதனால் நம்ம முன்னோருடைய ஆசி நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதால தான். இதே போல் முன்னோர்கள் இறந்த தேதி, ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை இந்த நாட்களில் வழிபாட்டில் காகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம் வழிபாடு செய்யலாம். காகத்துக்கு சாதம் வைத்து அது சாப்பிட்ட பின்னரே வீட்டில் இருக்கிறவங்க உணவருந்தக்கூடிய பழக்கமும் நடைமுறையில் இருக்கும். காகத்துக்கு தினமும் காலையில் சாதம் வைக்கும்போது நிஜமாகவே பித்ருக்களுடைய ஆசி கிடைக்கிறது அப்படிங்கிறது நிறைய பேர் இன்னைக்கு அனுபவ ரீதியான சொன்ன ஒரு உண்மை அப்படின்னு சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதன் மூலமாக செய்வினை கோளாறுகள் நம்ம வீட்டு பக்கமே எட்டி பார்க்காது அப்படின்னும், தீராத கடன் தொல்லைகள் தீரும் என்றும், யமனும் சனியும் சகோதரர்கள் அப்படின்னு சொல்றதால காகத்திற்கு உணவிடுவதால இருவருமே ஒரே சமயத்தில் திருப்தி அடைவார்களாம். அமாவாசை தினத்தன்னைக்கு காகங்களை வழிபடுவதால சனி பகவானை திருப்திப்படுத்தியதாகவும் கருதப்படுது. தை அமாவாசை தினமான இந்த நாட்களில் நாம் நம்ம வீடுகளில் சமைத்த உணவு, இந்த உணவுகளை முன்னோர்களுக்கு படையிலிட்டு காகத்துக்கு வைத்துட்டு நாம் வழிபாடு செய்யலாம். குறிப்பிட்டு சனீஸ்வர பகவான் வாகனமாக காகம் யமலோகத்தின் வாசல்ல இருக்கும் அப்படின்னும், யமனுடைய தூதுவனான காகத்துக்கு சாதம் வைத்தா நம்ம முன்னோர்கள் அமைதி அடைந்து நமக்கு ஆசி வழங்குவாங்க என்றும் சாஸ்திரங்கள் மூலமாகவே சொல்லப்படுதுங்க. இதனால காகங்களுக்கு உணவு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களும் இதை வச்சுட்டு வாங்க. மற்ற ஜீவராசிகளை விட்டு காகத்துக்கு முக்கியத்துவமாக நாம் இந்த அமாவாசை நாளில் உணவளிக்கிறது ஏன் அப்படின்னு பார்க்கும்போது, தினமும் காகத்துக்கு உணவு வைக்கலாம். நாம் வைக்கக்கூடிய உணவை காகம் சாப்பிடும்போது நம்மளுடைய கர்ம வினைகள் கரைவதா ஐதீகங்கள் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அமாவாசையில் வைக்கிறதால மிக மிக சிறப்பு. மறைந்த நம்மளுடைய பெற்றோர் மற்றும் மூதாதையினர் மனதில் நினைத்து அமாவாசை நாளில் ஆறு, கடல் போன்ற புனித நீர்நிலைகளில் நீராடி மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் செய்யலாம். இதற்கு உகந்த நேரம் மதிய வேளை. அதே போல இந்த நாளில் தர்ப்பணம் செய்வதும் மிக சிறந்தது அப்படின்னு சாஸ்திரங்கள் மூலமாகவே சொல்லப்படுது.
அமாவாசையில் நம்ம முன்னோர்கள் வருவாங்க அப்படிங்கிறது நம்பிக்கைங்க. அந்த வகையில் அப்படி நாம் வீட்டுக்கு வரக்கூடிய முன்னோர்களுக்கு உணவு கொடுப்பது போல் நம்மளுடைய வீட்டு வாசலுக்கு வரக்கூடிய காகங்களுக்கும் உணவு கொடுக்கலாம். யமன் இதனால் மகிழ்ச்சி அடைவார். இதனால் முன்னோர்களுடைய ஆசியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்டு இந்த அமாவாசை நாட்களில், அதிலும் தை மாத அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தராயண காலம் அப்படின்னு சொல்லி இந்த நாளில் நம்ம முன்னோர்கள் நமக்கு ஆசி வழங்கி செல்வாங்க அப்படிங்கிறது உறுதி. அதனால தான் இந்த நாளில் குறிப்பிட்டு கண்டிப்பாக நாம் உணவு வைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் காகங்கள் வடிவில் வரக்கூடிய நம்ம முன்னோர்களுக்கு அவர்களுக்கு பிடித்த உணவுனை சமைத்து விரதம் இருப்பது, படையல் வைப்பதன் மூலமாக நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் விலகிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த தை மாத அமாவாசை நாள் அன்னைக்கு காகங்கள் சாதத்தை எடுத்துக்கொண்டால் முன்னோர்களுடைய ஆசி அப்படின்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த உணவானது நமக்கு மிக மிக ஒரு புண்ணிய பலனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாகவும் பார்க்கப்படுது. அதனால தான் முக்கியமாக இந்த நாளில் காகங்களுக்கு உணவு வைக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு இந்த காகங்களுக்கு உணவு வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காகங்கள் உருவில் நம்ம முன்னோர்கள் வந்து உணவு அருந்துவதாக ஒரு நம்பிக்கையாக பார்த்தோம். அந்த வகையில் தான் நம்ம காகங்களுக்கு உணவு படைக்கிறோம். அப்போது அணில், குருவி போன்ற மற்ற உயிரினங்களும் உணவை பங்கிட்டு கொள்வதை நம்மளால் தவிர்க்க முடியாது, தடுக்க முடியாது. கடவுளுடைய படைப்பில் எல்லா உயிரினங்களுமே சமம். அப்படி பார்த்தா எந்த உயிர்கள் உணவருந்தினாலும் புண்ணியம் கிடைக்கும். ஏன் இயலாதவர்களாக இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு கூட நாம் அதனை அன்னத்தை அளிக்கலாம். அதனால் ஒரு பெரும் புண்ணியமே அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இப்படி காகங்களுக்கு உணவு வைத்து வழிபாடு செய்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் காகங்களுக்கு உணவு வைக்கும்போது என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம கடைப்பிடிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரிந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. காகங்களுக்கு உணவு வைக்கும்போது நாம் கண்டிப்பாக அசைவ உணவுகளை தவிர்த்தே ஆகணுங்க. அதே போல் பழைய உணவுகளை வைக்கக்கூடாது, எச்சில் உணவுகளை வைக்கக்கூடாது, குளிக்காமல் இப்படி சாதம் வைக்கக்கூடாது. இவையெல்லாம் ரொம்ப முக்கியமாக கடைபிடிக்க சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். நம்ம ஏனோ தானோன்னு காகங்களுக்கு உணவு வைக்கிறோம் அப்படின்னு மட்டும் சொல்லக்கூடாது, இதையும் நம்ம கடைபிடிக்கணும். அதுவும் நமக்கு நல்லது. இந்த மாதிரி நீங்களும் காகங்களுக்கு உணவு வச்சிட்ருக்கீங்க, அதன் மூலயமா உங்கள் வீடுகளில் இது போன்ற விஷயம்லாம் நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? மறக்காமல் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இது மட்டும் இல்லாமல் சனி பகவானுடைய வாகனமாக கருதக்கூடிய இந்த காகத்துக்கு நாம் உணவு வைக்கிறதன் மூலமாக நமக்கு சனியால் பிடித்த தொல்லைகள் கூட நீங்கி போகும் அப்படின்னு சொல்கிறதால இப்படி நாம் உணவு வச்சு வழிபாடு செய்யறதுல எந்த விதமான தவறும் கிடையாது. அந்த வகையில் இப்படி காகங்களுக்கு உணவு வைக்கிறது அமாவாசை நாட்களில் எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் எனக்கு இந்த தகவல் தெரியாது, இப்போ இந்த வீடியோவை பார்த்து நானும் இது போல் கடைப்பிடிக்கிறேன் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் அமாவாசை நாளில் காகத்துக்கு உணவு வைக்கிறத பற்றி நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.